நான் கூட மனசுக்குள்ள
இப்பவே உனக்கு கத்தி சண்டை போடுறதுக்கு கத்தி வளர்ந்துருச்சா?
ஆசை வளர்த்திக்கிட்டேன் உன்னை பார்த்துதான் மாமா.
என்னடா தம்பி, பாப்பா பிரேக்கப் பண்ணிடுச்சா?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
உன்னை பார்த்துதான்.
அடமுத்து நக்கு இருக்கு மொத்தமும் தெளிய.
மன உடைச்சல்ல இப்ப வானவில் ஆயிட்டியா?
சுத்தர கண்ணால சிக்கன என்ன.
பொண்ணுங்க உணர்ந்து கொள்ள, இது பொம்பளை சோக்கு அல்ல, அதையும் தாண்டி ஆம்பளை சோக்கு.
மூக்குத்தி குத்தாதடி.
குத்துனாதானே வலிக்கும், குத்துறதுக்கு அங்க தான் ஒண்ணுமே இல்லையே.
எனக்கு வலிக்கும் வேணாமடி.
ஓட்ட வீணா போகுது, எனக்கு வருத்தம் இல்லப்பா.
உனக்கு வலிச்சா ஒரு நொடி நானும்.
மூக்க குத்தாதீங்க, ரெண்டு பேருக்கும் நான் வந்து குத்துறேன். அடுத்த கத்திரிக்கோள் சண்டை. விரல் வீணா போயிடும், நாக்கு நக்கின்னு போயிடும். புது நாக்கு பாத்தி. தாத்தா அவ காயை அப்படியே புடிச்சு கசக்கு தாத்தா. தாத்தாவுக்கு சந்தோஷத்துல ஹார்ட் அட்டாக் வந்துட போகுது. தாத்தா உங்க தடியை எடுங்க.
ஜெயித்து விட சக்தி கொடு.
சக்தி கொடு இல்ல சூ கொடு.
நடை கண்டு அகங்காரம் சூடாக
பார்த்து ரொம்ப முக்காத, பின்னாடி வந்துட போகுது.
நம் படை கண்டு திசையெல்லாம் பயந்தோட வேண்டும்.
ஐயா, ஒரு நாள் சைக்கோ தெரபிஸ்ட பாருங்க, கை நடுக்கம் சரியாகும்.
நக்கல்யா அவனுக்கு.
கண்ணால என் கண்ணோட மோதும் கண்ணாடி பூவே.
அருள் இருக்கு, பொருள் இருக்கா?
நீ தாண்டி உன்னோட நான் ஒன்னாக வேணும்.
குட்டி இல்லாதவனுக்கு குசும்பு இருக்கு.
வேற எதுவும் வேணாண்டி, அடி என்னாடி நீ.
இரு ஜெய்யா நாய் கிட்ட சொல்றேன். ஜி கே கக்கூஸ். மொட்டை விரல் புரட்சி செய்யும் தருணம்.
அக்கா நீங்க ஒன்பது தானே, உண்மையை சொல்லுங்க. மாப்பிள்ள நீங்க கொஞ்ச நேரம் ஆடாம இருங்க, அப்புறம் காதை வெட்டிடுவாரு.
கொஞ்சம் ஆம்பளையோ அடுக்கு அடுக்குமா இருங்க.
நீங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸா? வீரன் கத்தி சண்டைக்கு தயாரான தருணம்.
ஓ கடவுளே, சினுங்குறானே.
கட்டிலுக்கு கெட்ட பையன்,
கட்டிலுக்கு குட்டை இல்லாத பையன்.
ரெட்ட சுழி உள்ள பையன்.
அது காணாங்குளத்து மீனே, நீ கழுவி நீர் மீனே. விரல் வெந்துட போகுது. இன்ஸ்டாகிராம் இன்று முதல் வானவில் கிராம். கல்யாணம் மட்டும்தான் பண்ண முடியும், மற்றபடி வேற எந்த மண்ணுக்கும் பிரயோஜனம் இல்லாத ரெண்டு கழுதை. நூறு முத்தம் மட்டும்தான் கொடுக்க முடியும், குத்த முடியாது. ஓரமா போய் வரா சிங்கடி தற்கொலை தாயினுங்களா? கொரோனாவை விட பயங்கரமா வானவில் தொற்று பரவுகிறது. இனிமே எப்பவுமே அம்மா ஆக முடியாது.
அச்சா.
சாலையோர பீக்கல். வியாபாரத்துக்கு போகும் முன் ஒரு ரீல்ஸ்.
நான் அதுவும் அசிங்கமா கேட்க கூடாதுன்னு பாக்குறேன், அவ்வளவுதான் லிமிட்.
இன்னைக்கு வீடியோ போகிறதுக்கு வீடியோவே இல்லை.
ஓ அப்படியா விஷயம்.
சும்மா ஸ்லோ மோஷன் போடுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. அட்ஜஸ்ட் பண்ணி லைக் மட்டும் போடுங்க.
கூச்சமே இல்ல.
அக்கா சிலுக்கு மாறி இருக்கு.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
பஜ்ஜி மாவுல விழுந்த பல்லி மாதிரி இருக்கு.
நான் இன்ஸ்டாகிராம்ல மஜா பண்ணுகிற ரீல்ஸ்.
என்னடி வாய்ஸ் இது?
யோ, இனிமேல் வந்து வரவன் எல்லாம் வேஸ்ட்.
ஓடிட்டு போங்கடா ஃபர்ஸ்ட்.
ஓன் வாய்ஸ் போட ஆரம்பிச்சேன், இன்ஸ்டாகிராம் பிளாஸ்ட்.
உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது, பண்ணி குச்ச கூட நக்கலாய்க்கு.
நம்ம ஸ்லோமால போனாலே எல்லாரும் வேஸ்ட்.
சாத்திட்டு பாடுறா.
கையில் எடுத்து விடு,
கையின் எடுத்து விடு, வாயின் சொருகி விடு.
அந்த கணக்கு முடிச்சு விடு.
உன் புருஷன் திவாகர் பண்ணி கூட ரீல்ஸ் பண்ணுடி. கை கேட்டினது வாய் கேட்டாம மாமா தவிக்கிறாரு.
முடிச்சு விடு, உன் காதல் வளர்க்க கண்ணீருக்க.
என்ன ஒரு சந்தோஷம் அந்த கரடிக்கு. தாய் கிழவியை விடாது மிச்சர் மாமா.
ரீல்ஸ் மட்டுமே பார்த்தா போதும், அதுலேருந்து மணி ஏர்ன் பண்ண முடியும்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா?
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நானும் அப்படிதான் ஒன் டூ த்ரீ டேஸ் நம்பலை, அதுக்கப்புறம்
ஆ நீ உன் சௌரிய சொல்லுவ, நாங்க கேட்கணுமா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. இப்ப ரெண்டு வீடியோ ஷோ ஆகும், அதில் ஏதாவது கிளிக் பண்ணி பாருங்க. சிரிப்புக்கு நான் கேரண்டி.